உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மோசடி பத்திரம் சம்பந்தமாக லார்ஜர் பெஞ்ச் இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உத்தரவு பிறப்பித்திருந்தது. மேற்படி அந்த உத்தரவில் பதிவுச் சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏ அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது என்றும், மேலும் மாவட்ட பதிவாளர் அவர்கள் மோசடி பத்திரங்களை ரத்து செய்யவோ அல்லது ஒரு ஆவணத்தை மோசடி ஆவணம் என்று கூறுவது சட்டத்திற்கு புறம்பானது என்று கூறி செவன்டி செவன் ஏ சம்பந்தமாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மாவட்ட பதிவாளர் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்குகள், மேலும் செவன்டி செவன் ஏ சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் வழங்கக்கூடாது என்று தாக்கல் செய்யப்பட்ட ரிட் வழக்குகள், இது சம்பந்தமான வழக்கில் கடந்த ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவு பிறப்பித்திருந்தது. மேலும் அந்த வழக்கில் அந்த குரூப் மேட்டரில் பிரிவு அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டின் கீழ் மாவட்ட பதிவாளர் ஒரு ஆவணத்தை மோசடி ஆவணம் என கூறி ரத்து செய்வது சட்டப்படி செல்லுமா செல்லாதா, இந்த பிரிவு அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டு இந்த பிரிவு சட்டப்படி செல்லுமா செல்லாதா என்பதை பற்றி விவாதிக்கப்படவில்லை. ஏனென்றால் செவன்டி செவன் ஏ சம்பந்தமாக மட்டுமே மேற்படி அந்த பேட்ச் மேட்டர் அனைத்து வழக்குகளிலும் விசாரணை செய்யப்பட்டிருந்தது. செவன்டி செவன் ஏ அந்த சட்டப்பிரிவு தமிழக அரசு கொண்டு வந்திருந்ததால் அந்த சட்டப்பிரிவை ரத்து செய்ய வேண்டும், அந்த சட்டப்பிரிவில் மாவட்ட பதிவாளருக்கு அதிகபட்ச அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, மேலும் உரிமையல் நீதிமன்றத்திற்குரிய அதிகாரம் மாவட்ட பதிவாளருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறப்பட்டு செவன்டி செவன் ஏ பிரிவு மட்டுமே அன்கான்ஸ்டிடியூஷனல் என்று கூறப்பட்டிருந்தது. பிரிவு அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டு என்பது மத்திய அரசு பதிவு சட்டத்தில் உள்ள அந்த பிரிவாகும். எப்படி அந்த பிரிவை ரத்து செய்ய சொல்லியோ அல்லது அந்த பிரிவின்படி மாவட்ட பதிவாளருக்கு உச்சபட்ச அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றோ மேற்படி அந்த பிரிவை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி எந்த மனுதாரரும் மேற்படி அந்த வழக்குகளில் பரிகாரம் கேட்டு ரிட் வழக்காக தாக்கல் செய்யப்படவில்லை. எனவே அந்த பிரிவு சட்டப்படி செல்லுமா செல்லாதா அல்லது அந்த பிரிவு அல்ட்ரா வைரஸ் அதிகபட்ச அதிகாரம் மாவட்ட பதிவாளருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா, அந்த பிரிவு அன்கான்ஸ்டிடியூஷனல் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறதா என்பதை பற்றி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிறப்பித்த உத்தரவில் கூறப்படவில்லை. ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதிவுத்துறை தலைவர் அவர்கள் பிரிவு அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டின் கீழ் மோசடி ஆவணங்களை மாவட்ட பதிவாளர் விசாரணை செய்து உத்தரவு பிறப்பிக்கலாம். பிரிவு அறுபத்தி ஒம்போதின் கீழ் அவர் விசாரணை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றி இரண்டு சர்க்குலர் சுற்றறிக்கை அனுப்பியிருந்தது. அதன்படியே மாவட்ட பதிவாளர் விசாரணை செய்து மோசடி ஆவணங்களை, அது ஒரு மோசடி ஆவணம் என கூறியிருந்ததால் மேற்படி அந்த இரண்டு அந்த சுற்றறிக்கையை கடந்த ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிறப்பித்த உத்தரவில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் அன்கான்ஸ்டிடியூஷனல் என்று கூறியிருந்தது. இந்நிலையில் கடந்த ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிறப்பித்த உத்தரவில் மாவட்ட பதிவாளர்கள் பிரிவு அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டு மற்றும் பிரிவு எழுபத்தி ஏழு ஏ செவன்டி செவன் ஏயின் கீழ் ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவு பற்றி எந்த ஒரு இடத்திலும் கூறப்படவில்லை. மேலும் கடந்த ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிறப்பித்த உத்தரவானது ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட், அதாவது ஏற்கனவே மாவட்ட பதிவாளர்கள் மோசடி ஆவணங்களை பிரிவு அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டு மற்றும் பிரிவு செவன்டி செவன் ஏயின் கீழ் பிறப்பித்த உத்தரவுகளையும் இந்த ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிறப்பித்த உத்தரவு கட்டுப்படுத்துமா அல்லது அந்த உத்தரவுகளையும் சேர்த்து இந்த உத்தரவில் ரத்து செய்யப்பட்டுள்ளதா என்பதை பற்றி விரிவாக கூறப்படவில்லை. யாரெல்லாம் மாவட்ட பதிவாளர் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் மேலும் செவன்டி செவன் ஏ பிரிவை ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்துள்ளார்களோ மேற்படி அந்த வழக்குகளில் விசாரணை செய்து அந்த பரிகாரம் கேட்டு வழக்கு தாக்கல் செய்த மனுதாரர்களுக்கு அவர்கள் கேட்ட பரிகாரப்படி பிரிவு செவன்டி செவன் ஏயின் கீழ் மாவட்ட பதிவாளர் ரத்து செய்த ஆவணங்கள் செல்லாது என்று யாரெல்லாம் பரிகாரம் கேட்டு வழக்கு தாக்கல் செய்துள்ளார்களோ அவர்களுக்கு அந்த உத்தரவு வழங்கப்பட்டிருந்தது. அதனை தவிர்த்து வழக்கு தாக்கல் செய்யப்படாத மாவட்ட பதிவாளர் அவர்கள் பிறப்பித்த உத்தரவு செல்லுமா செல்லாதா என்பதை பற்றி அந்த உத்தரவில் கூறப்படவில்லை. எனவே ஒருவேளை பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஏற்கனவே மாவட்ட பதிவாளர் அவர்கள் பிரிவு அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டு மற்றும் பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் விசாரணை செய்து ரத்து செய்த மோசடி ஆவணங்கள் செல்லாது என்று அறிவிப்பதற்கு அவர் ஒரு சுற்றறிக்கையோ அல்லது உத்தரவோ பிறப்பிக்கலாம். இந்நிலையில் மீண்டும் இந்த வழக்கானது பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற திங்கட்கிழமை மீண்டும் இந்த குரூப் மேட்டர்ஸ் லிஸ்ட் செய்யப்பட்டுள்ளது. என்ன காரணத்திற்காக அல்லது மீண்டும் விசாரணைக்கு வருகிறது என்று தெரியவில்லை. ஏற்கனவே வழக்கு விசாரணை முடிந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்துள்ளது. மேற்படி அந்த விசாரணையில் என்ன கூறுகிறார்கள் என்பது வருகின்ற பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திங்கட்கிழமை அன்று தெரிய வரும். எனவே மாவட்ட பதிவாளர்கள் இந்த நீதிமன்ற உத்தரவிற்கு முன்பாக மோசடி ஆவணங்களை ரத்து செய்த உத்தரவுகளையும் செல்லுமா செல்லாதா என்பதை பற்றி நீதிமன்றம்தான் கூற முடியும். அல்லது பதிவுத்துறை தலைவர் அவர்கள் இந்த நீதிமன்ற உத்தரவை அடிப்படையாக கொண்டு அவர் ஒரு சுற்றறிக்கை மூலம் அனைத்து மாவட்ட பதிவாளர்களுடைய உத்தரவுகளையும் மோசடி ஆவணங்களை ரத்து செய்த உத்தரவுகளையும் செல்லாது என அறிவிக்கக்கூடும். அல்லது
ஒருவேளை ரீகால் the order என்று சொல்வார்கள். இரண்டு நீதிபதிகள் அடங்கிய பிறப்பித்த உத்தரவை மீண்டும் விசாரணைக்கு எடுத்து அவர்களுடைய உத்தரவில் மாற்றம் செய்ய கொண்டு மாற்றம் கொண்டு வரலாம். மேலும் சில உத்தரவுகளை பிறப்பிக்கக்கூடும். அது நாளை இரண்டு பதினைந்து மணிக்கு விசாரணைக்கு வரும்போது மட்டும்தான் என்ன மாதிரியான தீர்ப்புகளை மீண்டும் வழங்குகிறார்கள், என்ன காரணத்திற்காக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது என்பதையெல்லாம் தெரிய வரும். ஒருவேளை அரசுக்கு அவர்கள் உத்தரவு பிறப்பிக்கலாம். ஏற்கனவே வழங்கப்பட்ட மாவட்ட பதிவாளர்கள் ரத்து செய்த அந்த பத்திரங்களை பற்றியும் ஏற்கனவே மாவட்ட பதிவாளர் பிறப்பித்த உத்தரவுகளை பற்றியும் புதியதாக நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கக்கூடும். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நாளை விசாரணை முடிந்தவுடன் இது சம்பந்தமாக
ஏற்கனவே மாவட்ட பதிவாளர் அவர்கள் பிறப்பித்த உத்தரவால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ரிட் வழக்காக தாக்கல் செய்து மேற்படி அந்த மாவட்ட பதிவாளர் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய முடியும். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.